Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி Karthik கு முன்னாடியே நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம சந்திரா வந்து, என்னக்கா உன் மருமக அந்த கிழவியோட பேருந்தான்னு நீ இப்பவாச்சும் நம்புறியா அப்படின்னதும், இங்க பாரு, எனக்கு வார கோபத்துக்கு உன்னை அடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன், என்ன பண்றது, கூட பிறந்து தொலைச்சிட்ட அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்ப வரைக்கும் பொறுமையா இருக்க சந்திரா. இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இன்னொரு வாட்டி தேவையில்லாம என் மாப்பிள்ளையையும் அந்த கிழவியையும் சம்மந்தப்படுத்தி பேசினேன், அதுக்கப்புறமா இந்த அக்காவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு செம்ம டென்ஷனா கத்திட்டு போறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டு சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, அக்கா வழக்கம் போல திட்டிட்டு போறா, அப்போ இந்த வாட்டியும் நம்ம பிளான் வந்து சொதப்பிடிச்சா அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா Karthik வராங்க. Karthik வந்து சந்திராவை பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு போறாங்க. ச்சே, இந்த வாட்டியும் நீ எஸ்கேப் ஆயிட்டியாடா, எத்தனை நாளைக்கு தான் என் அக்கா படியிலிருந்து எஸ்கேப் ஆகுறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு நம்ம சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. Karthik வந்ததும், அம்மா பாட்டி இப்போ எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னதும், ஆ பாட்டி இப்போ நல்லா இருக்காங்க அப்படின்னு Karthik சொல்லிட்டு, நல்ல வேலை சரியான டைம்ல ஃபோன் போட்டு அத்தை வார விஷயத்த சொல்லிட்டு, இல்லைன்னா கண்டிப்பா நாங்க வசமா மாட்டிப்போம் அப்படின்னதும், எல்லாம் இந்த சித்தி பண்ற வேலை ராஜா, நம்ம எதுக்கும் சித்திக்கிட்ட இருந்து உஷாராவே இருக்கணுங்கிற மாதிரி ரேவதி வந்து Karthik பேசிக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து நேரா சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு, இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த கார்த்தி பையில அக்கா கிட்ட மாட்டி விடலான்னு பார்த்தாங்க, இந்த வாட்டியும் அவன் எஸ்கேப் ஆயிட்டான், இங்க பாருங்க, இவன் இந்த குடும்பத்துல இருக்கும் வரைக்கும் என் அக்காவையும் சரி என் அக்கா குடும்பத்தையும் சரி நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னதும், என்ன சொல்ற சந்திரா? ஆமாங்க, அந்த கோமாளி ராஜா இருக்கா இல்லையா, பேசாம அவனை கடத்திடுங்க, அவனை ரெண்டு அடி அடினா அடிச்சு என் அக்கா முன்னாடி நிறுத்தினோன்னா கண்டிப்பா உயிருக்கு பயந்து அவன் உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு போதும், அப்படியே அடிச்சாலும் அவன் கண்டிப்பா உண்மையை சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை சந்திரா அப்படின்னு நம்ம சிவனாண்டி பேசிட்டு இருக்காங்க. இல்லைங்க, அவனுக்கு உயிர் பயத்தை காட்டினோம்னா கண்டிப்பா அவன் எல்லா உண்மையும் உளறிடுவான் அப்படின்னு சந்திரா வந்து சொன்னதும் சரி அப்போ கண்டிப்பா அவனை தூக்கிடுறான் அப்படின்னுட்டு சிவனாண்டி வந்து போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தப்போ, அந்த கார்த்தியை மாட்டி விடுறதுக்கு இன்னொரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னதும், சொல்லுடாம அவனே கண்டிப்பா அவனை மாட்டி விடுறதுக்கு நான் எவ்வளவு ரிஸ்க் வேணும்னாலும் எடுப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துவேல் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சித்தப்போ, இப்போ அந்த ராஜா மாதிரி வேஷம் போட்டான் இல்லையா அந்த கிழவியோட பேருன்னு சொல்லிட்டு பேசாம அவனை வந்து நம்ம தூக்கிடலாம் அப்படின்னதும் என்னமாவனே சொல்றேன், இதனால நம்ம மாட்டிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துவேல் பயப்படுறாங்க. இங்க பாருங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவனை மட்டும் நாம தூக்கி அவனுக்கு உயிர் பயத்தை காமிச்சு அந்த சாமுண்டீஸ்வரி முன்னாடி நிறுத்தினோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த Karthik பையன் தான் அந்த கிழவனு கிழவியோட பேர் என்கிற உண்மையே அவனே சாமுண்டீஸ்வரி கிட்ட உடைச்சிட மாட்டானா அப்படின்னு போது சூப்பர் ஐடியா, அப்படியே பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வழக்கம் போல ஹோட்டலுக்கு வேலைக்கு போறாங்க நம்ம இளையராஜா. அப்படின்னு பார்த்து சிவனாண்டியோட அடியாட்கள் என்ன பண்றாங்கன்னா இளையராஜாவை தூக்கிட்டு நம்ம சிவனாண்டியோட இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா இளையராஜா பயந்துட்டு இருக்காங்க. டே யாரா நீங்களா, விடுங்கடா அப்படின்னு போது, இங்க பாரு, நீ அந்த கிழவன் கிழவியோட பேரு இல்லைங்கிற உண்மையும் எங்களுக்கு தெரியும், அந்த Karthik தான் அந்த கிழவியோட பேருங்கிறதும் எங்களுக்கு தெரியும், இங்க பாரு, ஆனா இந்த விஷயம் நாங்க எப்படியோ சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லி நிரூபிக்கணும்னு பாக்குறோம், ஆனா அதுக்கான வாய்ப்பே எங்களுக்கு கிடைக்குது இல்ல, அதனால நீயா என்ன பண்றேன்னா எங்க கையால அடி வாங்கி உன் உயிரை விடாம நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் அந்த கிழவன் கிழவியோட பேரை அந்த டிரைவர் பயல் தான் என்கிற உண்மையை சொல்லணும், அப்படி மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கியே அதுக்கப்புறமா நீ வீடு போக முடியாது அப்படின்னு சொல்லி சிவனாண்டியும் முத்துவேலும் பயமுறுத்தாட்டிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ராஜா வந்து இங்க பாருங்க, அவன் என்னோட உயிர் தோழ, என் உயிரே போனாலும் சரி கண்டிப்பா நான் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு போது, இங்க பாருடா மவனே, இவனெல்லாம் இப்படி பண்ணா சரி வர மாட்டான், இவனை ரெண்டு போடு போடுறா அப்படின்னு சொல்லி மறுபடியும் போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. சோ இளையராஜாவால தாங்கவே முடியல. கடைசி கட்டத்துல இனி இவனால பிரயோஜனம் இல்லைன்னு ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் இவனை எதுக்கு சும்மா விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூர்மையான பொருளை எடுத்து ராஜாவை அந்த இடத்துல அப்படி பண்ணலான்னு எடுக்கிறாங்க. உடனே ராஜா வந்து காலில் விழுறாங்க. ஐயோ என்னோட உயிரை மட்டும் எடுத்துறாதீங்க, இப்ப என்ன சாமுண்டீஸ்வரியும் எடுத்துக்கிட்டு என்னோட ஃப்ரெண்டு தான் அந்த கிழவியும் கிழவனோட பேருன்னு சொல்லணும், அவ்வளவுதானே அப்படின்னதும், ஆமா அங்க வந்து பேச்சு மாற மாட்டியே, இல்ல சார் நீங்க என்ன விட்டுருவீங்களா, ஒரு வேளை சாமுண்டீஸ்வரி கிட்ட பேச்சை மாத்தி பேசணும்னு வச்சுக்கியே எப்படியும் வெளியில வருவல, அப்பவும் உன் கதையை நான் முடிச்சிடுவா அப்படின்னு போதும், ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு உயிர் தான் முக்கியம், சரி நீங்க என்ன சொல்ல சொல்றீங்களோ அப்படியே சொல்லிடுறா அப்படின்னதும் உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சந்திராவுக்கு போன் போட்டு விஷயத்த சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால அந்த கோமாளி பையல வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவான், அவன் ஒண்ணு விடாம எல்லா உண்மையும் சொல்லிடுவான் சந்திரா அப்படின்னதும் சூப்பருங்க, ஆனா கண்டிப்பா பேச்சு மாற மாட்டான். இல்லை இல்ல சந்திரா, அவனை போட்டிருக்கிற விதம் அப்படி, கண்டிப்பா அவன் பேச்சு மாற மாட்டான் அப்படின்னதும் சந்திரா வந்து போனை வச்சுட்டு அப்பாடா இனி அந்த ராஜாவோட வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா நம்ம இளையராஜாவையும் அழைச்சிட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் வராங்க. ஏய், இந்த கோமாளி பையலை அழைச்சிட்டு எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் Karthik ராஜாவை பார்த்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம மயில் வந்து என்னப்பா இளையராஜாவை இந்த மாதிரி அடிச்சு வச்சிருக்கானுங்க, கடைசியில இளையராஜா உன்னை மாட்டி விட போறான் போல இருக்கே அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் பாவங்க, அவன் அடி தாங்கவே மாட்டான், கண்டிப்பா உயிர் பையன் காட்டி இருப்பாங்க, அதான் அவனும் உண்மையை சொல்றதுக்காக வந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் அந்த இடத்துல பதட்டப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே அந்த இடத்துல சிவனாண்டி இங்க பாரு, உன் வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாது, ஆனா மீறி வந்திருக்கன்னா அவசியம் இருக்குன்னு தான் அர்த்தம். இத்தனை நாளா உன்னோட உண்மையான மாப்பிள்ளை யாருன்னு உனக்கு குழப்பமா இருந்துச்சுல, இது கோமாளி பையன் உண்மையான மாப்பிள்ளை கிடையாது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு போதும் இங்க பாரு, இவன் ஒரு டூப்ளிகேட்டுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், இப்போ எதுக்கு நீ கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு போதும் ஓஹோ உண்மையா தெரியுமா அப்படின்னா உண்மையான அந்த கிழவியோட பேர் என்ன கண்டுபிடிக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கேக்குறாங்க. இங்க பாரு, அது என்னோட தனிப்பட்ட விஷயம், நீ எதுக்கு தேவையில்லாம தலையிடுற, முதல்ல இவனை கூட்டிட்டு கிளம்பு, எனக்கு இருக்கிற கோபத்துக்கு மூணு பேரையும் ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னதும் இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, இப்போ அந்த கிழவன் கிழவியோட உண்மையான பேரன் யாருன்னு தெரியாம இருந்தா உனக்கும் அது யாருடா என்கிற மாதிரி பார்க்கணும்னு ஆசையா இருக்கும் இல்லையா, அதனாலதான் அது யாருன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னதும் ஏய் என்ன உளறிட்டு இருக்க, இங்க பாரு என்னடா பாத்துட்டு இருக்க, உனக்கு தெரியும் இல்ல, உண்மையை சொல்லுடா சாமுண்டீஸ்வரி கிட்ட அப்படின்னதும் உடனே இளையராஜா வந்து பதட்டப்படுறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதோ ஆமா சாமுண்டீஸ்வரி, அவன் அந்த கிழவன் கிழவியோட உண்மையான பேரு தான் இவனுக்கு பணம் கொடுத்து நடிக்க வச்சிருக்கான், சோ இவனுக்கு அந்த உண்மையான பேரு யாருன்னு நல்லாவே தெரியும் அப்படின்னதும் டேய் இவன் சொல்றது உண்மையா சொல்லுடா, யாரா அந்த கிழவியோட பேருன்னு சொல்லு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இளையராஜா இதோ நிக்கானே Karthik தான் அந்த கிழவனோட பேரன் அப்படின்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க. இப்ப வாச்சும் நம்புறியா சாமுண்டீஸ்வரி அப்படின்னது என்னடா சொல்ற, என்ன உளறியா, தேவையில்லாம என் மாப்பிள்ளைய மாட்டி விடுறியா அப்படின்னதும் மேடம் எப்படி மேடம் சரியா கண்டுபிடிச்சிங்க, இதோ எனக்கானே சிவனாண்டி, இவனும் இவன் சித்தப்பனும் என்ன அடி அடினா அடிச்சு உங்க மாப்பிள்ளைய மாட்டி விட சொன்னாங்க மேடம், அதனாலதான் நானும் மாட்டி விட்டேன், மற்றபடி உங்க மாப்பிள்ளையோட பேரு எனக்கு முழுசா தெரியாது அப்படின்னதும் உடனே நம்ம Karthik வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை நம்ம சிவனாண்டி சந்திரா டீம். ஸோ செம்மையா கடுப்பாக்குறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரிக்கு கதைக்களத்தை.